Hey all, welcome to our channel. இன்றைக்கி வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம நாளைக்கு ஆடி கிருத்திகையாக இருக்கிறதுனால இன்றைக்கே வந்து பூலாம் ரெடி பண்ணி நம்ம வந்து வைப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இது வந்து என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க அரளி பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்துட்டு எல்லோ அரளி சொல்லுவாங்க, இல்லை தங்க அரளி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதை வந்துட்டு பூ கட்ட தெரியாதவங்க கூட இன்றைக்கி கட்டலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து ஊசி வேண்டாம், நூல் வேண்டாம், tape, cello tape, double side cello tape எதுவுமே வேண்டாம். அது இல்லாமல் இந்த பூவை வந்து நம்ம எப்படி வந்து இன்றைக்கி கட்டலாம், அதுவும் மாலை மாதிரி கட்டலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு இதை மாதிரி நல்ல பூத்திருக்கிற நல்ல பெரிய பெரிய பூவாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்தீங்க அப்படின்னா அந்த பூக்குள்ளேயே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஹோல் இருக்கிறது உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஸோ இப்போ இன்னொரு பூவை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பூவில் வந்துட்டு பேக் சைடு வந்து நல்லா ஷார்ப்பாக ஒரு நீளமாக ஒரு காம்பு மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஷார்ப்பாக இருக்கிற அந்த காம்பை இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாலே உங்களுக்கு சூப்பராக ஒரு மாலை வந்து ரெடியாகும். ரொம்ப சிம்பிள், ஒரு பத்து நிமிஷம் கூட எடுக்காது நீங்கள் ஒரு மாலை கட்டுறதுக்கு அப்படிங்கும்போது பார்த்தா. ஸோ இதை மாதிரி நீங்கள் கட்டிகிட்டே வாங்க.
சூப்பரான ஒரு மாலை கட்டியாச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாலை வந்து நீங்கள் எடுத்து போடும்போது மேக் மேபி உங்களுக்கு அந்த பிஞ்சு போச்சு அப்படின்னா திருப்பி நீங்கள் கோத்துக்கோங்க. ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்காது. ஸோ இதை மாதிரி மாலை கட்டி பாருங்கள். அடுத்தது நாளைக்கு வந்து ஒரு அலங்காரம் பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் முருகர் சிலை இல்லை, முருகர் ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது கோயிலில் போய் அர்ச்சனை கொடுத்தோன்னா ஒரு சின்ன பிட்டு ஃபோட்டோ ஒன்று கொடுப்பாங்க சாமியோடது. குட்டி ஃபோட்டோவாக தான் இருக்கும். அதில் கீழே கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க என்ன கோயில் என்ன சாமி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன முருகர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோ இருந்தால் கூட போதும், நீங்கள் அழகாக அதை வந்து அலங்காரம் பண்ணலாம். எப்படி அப்படின்னா இதை மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டு வந்து எப்படின்னா உங்களுக்கு சாமிக்குன்னு யூஸ் பண்ணுற தட்டாக எடுத்துக்கோங்க. அதில் நல்லா பூ பரத்தி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாமி ஃபோட்டோவை நான் வச்சு பார்க்குறேன். என் என்னோடய ஹைட்டுக்கு சாமி ஃபோட்டோ ஹைட்டுக்கு அந்த பூ கரெக்டாக வருதா இல்லையான்னு மட்டும் நான் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் சாமி ஃபோட்டோவை வந்து வச்சுக்குவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு திருச்செந்தூரில் வந்து கொடுத்த முருகர் இது. பார்த்தா எனக்கு வந்து த சாமி ஃபோட்டோ கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால தட்டு ஃபுல்லாக போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்னு தோணிடுச்சு. அதனால் நான் தட்டு ஃபுல்லாகவே அந்த பூ வந்து போட்டுட்டு அந்த திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோவும் வச்சு நான் பூ அலங்காரம் கொடுத்துக்கிறேன்.
முருகருக்கு பூ அலங்காரம், இலை அலங்காரம், அப்புறம் கோலம் மாதிரி ஸ்டென்சில் அலங்காரமும் பண்ணிட்டேன்.